அல்லா அனைவருக்கும் வணக்கம். நான் செ- பெருந்துறை சென்னிமலை சேர்ந்த ஈஸ்வரன். இந்த மாதிரி வண்டி வைசாக் பக்கத்தில் வண்டி அடிபட்டு போச்சு நேஷனல் ஹைவேல. அந்த வண்டியை ஊர் கொண்டு சேர்த்துருக்கு என்கிட்ட வசதி இல்லை. வசதி இல்லாத சமயத்தில் எதிர்நீச்சலுங்கிற குரூப்பில் போட்டு விட்டேன். போட்டுவிட்டு எனக்கு கோயில்பட்டியை சேர்ந்த கணேஷ், முத்துசாமி அவர்கள், வெள்ளியங்கிரி அண்ணா அவர்கள், தூத்துக்குடி பாய் அவர்கள் அனைவரும் சப்போர்ட் செய்து எனக்கு வேணுமென்ற உதவி செஞ்சு எனக்கு வண்டி ஊருக்கு கொண்டாந்து சேர்த்திருக்காங்க. நான் ஊர் வந்து சேர்ந்துட்டேன். ஊர் வந்து சேர்ந்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. அதுபோல் பாலிமர் சேனல் டிவி தொலைக்காட்சி அவர்களுக்கும் நன்றி. மற்றும் இதில் எதிர்நீச்சல் பயணித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் பற்பல சேவைகளை செய்து என்னைப் போல உள்ள அனைவருக்கும் உதவ அனைவரும் உதவிகரமாக இருந்து உதவுங்கள் என்று மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி.